Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிறேன்? ப்ரிவியூ ஒன்று பேசலாம்னு இருக்கோம். Not preview, statistic, புள்ளி விவரம். Tamil Thalaivas vs U Mumba 3 match லைனாக ஜெயிச்சுட்டு வந்தாங்களா, இன்னும் 6 மேட்ச் லைனாக ஜெயிக்க போகிறோம் பாருங்கள். அப்புறம் தான் நம்ம பிளே ஆஃப்க்கே போக முடியும். தட்டுறோம், தூக்குறோம். ரைட், உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான். ரைட், விஷயத்துக்கு போவோம். அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண 2 பேருக்கு thanks சொல்லி ஆகணும், ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நெரோலினி, ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. அவங்க 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. அப்புறம் தாஸ் பிரகாஷ் சுந்தரநாத், அவர் 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. Thank you so much. Friends, fans, viewers, subscriber, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் இருக்கும், டாலர் சிம்பிள் ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான். அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது, கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நாங்களே உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப்பை உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர், க்ரீன் கலர்லாம் thanks போடுவாங்க. எஸ், ஒரு பக்கம் இருக்கிற விஷயத்துக்கு போவோம். என்ன பேச போகிறேன் இப்போ? ஞாயிற்றுக்கிழமை தானே மேட்ச். இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு நிறைய பேர் ஏதாவது சொல்லிகிட்டே இருங்கன்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது மேட்ச் பாட்னா, எல்லாம் கிளம்பி போயாச்சு இப்போ பாட்னாக்கு ஹைதராபாத்லேருந்து. Tamil Thalaivas vs U Mumba and ரெண்டு பேருமே 6-6 வின்னு. ஆமாம், அதில் ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுகிற வரைக்கும் 5 டீம் 6-6 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. U Mumba, Bengal Warrior, Patna Pirates, Bangalore Bull, Tamil Thalaivas. அப்புறம் ஏன் தமிழ் தலைவாஸ் 10th இருக்குன்னு கேட்பீங்க. அதில் என்ன ஒரு டிராபேக்னா, நிறைய மேட்ச்சு நம்ம ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்னால் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், தெரியும் இல்லையா? ஸோ அதிலலாம் இவங்க கிங் you மும்பாக்கெலாம் ரெண்டு ரெண்டு டை வேறு பண்ணியிருக்காங்க. பெங்கால் வாரியர் 2 டை, பாட்னா ஒரு டை. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் tie also very very helpful, very very useful. போன சீசனை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளே நிறைய டை, 5 டை பண்ணோம்னு நினைக்கிறேன். நான் கூட சொல்லியிருந்தேன் நிறைய டை வாங்கி வீட்டில் வச்சுருக்காங்கன்னு. ஜோக்ஸ் அப்பார்ட், அதனால தான் பாயிண்ட் வந்து நம்ம 5 10ஆம் பொசிஷனில் இருக்கோம். பட் எனிவே ஜெயிச்சுட்டே போவோம். You Mumba என்னதான் 6 வின் இருந்தாலும் 2 டைனால அவங்களுக்கு இப்போது 6th position 40 point, நம்ம 35 பாயிண்ட்டு. அண்ட் இப்போ இன்றைக்கி வேறு விளையாடணும் அவங்க குஜராத் கூட, அது என்ன ரிசல்ட் ஆகும் தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம 3 மேட்ச் ஜெயிச்சுட்டே வந்தோம் சொன்னோம் இல்லையா? Confidence is very high, form high, நல்லாயிருக்கு. 6 6 மோர் ஜெயிச்சுட்டா entry to the play off டேரெக்டாக. அப்புறம் யோசிக்க வேணாம், இவங்க அவங்ககிட்ட ஜெயிக்கணும், அவங்க இதில் தோக்கணும் அப்படின்லாம். எல்லாத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ்னா நமக்கு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வந்து கோல்டு, சாரி அதான் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் 28 + 28. You Mumba பார்த்தீங்கன்னா 6 தான் டிஃப்ரென்ஸு. ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே பாயிண்டில் வந்து லாக் ஆனால் தலைவாஸ் தான் போகணும். 28 இது டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், குமான் சிங் அவங்களுக்கு ஜாஸ்தி, அவரை தான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவர் தான் ரொம்ப ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்கார். ஆமாம், 128. அண்ட் ஆமீர் ஜஃபர் தனேஷ் 97. பட் அவர் ஃபிட்டாக என்னன்னு தெரியல, போன மேட்ச் ஃபிட் இல்லை அவர். விஸ்வநாத் 25 பாயிண்ட்டு. அண்ட் ஆமீர் ஜஃபர் தனேஷ் சப்ஸ்டிடியூட்டாக தான் வந்தார் போன மேட்ச் புனேரி பல்தனுக்கு எதிராக. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிங்கோ அவங்க இருக்காங்க 28 பாயிண்ட் ரைட் கார்னர். அப்புறம் சோம்பேர் 26 பாயிண்ட் லெஃப்ட் கார்னர். சுரேந்தர் சிங் அவங்க கேப்டனே கம்மி தான், 26 டிஃபெண்டர். அவங்க கோச்செல்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் சொல்கிறதில்ல, இவ்வளோ காசு கொடுத்தேன், நீ இவ்வளோ தான் எடுத்திருக்க, 26 இவ்வளோ. குமான் சிங்லாம் 128 தான். ஆனால் பவன் ஷெராவத் 142, அதுக்கே குறை சொல்கிறாங்க, அவர் ஃபார்மில் இல்லை சார்னு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த டாபிக் பற்றி நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். கோச்சுக்கும் இவங்களுக்கு என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பவன் ஷெராவத்துக்குன்னு அது பார்க்குறவங்க டக்குன்னு போய் பார்த்துடலாம். அப்புறம் தமிழ் தலைவாஸ் வரும் 10 விளையாடி இருக்கோம். ரெண்டு பேருக்கும் அமங் அதர்ஸ் ஈச் அதர் சொல்கிறேன். தமிழ் தலைவாஸ் you Mumba பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 10 மேட்ச் விளையாடிருக்காங்க. You Mumba தான் ஜாஸ்தி ஜெயிச்சது. 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஹையஸ்ட் 46, லோவஸ்ட் 20 நமக்கு எதிராக. நம்ம ரெண்டே ரெண்டு தான் ஜெயித்தோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் எல்லாத்தையுமே தோத்துட்டு இருந்தோம் மொதல் 5 சீசன். அதில் ஒன்று இது. தமிழ் தலைவாஸ் 2 ஜெயிச்சாங்க, 38 ஹை 22 லோ, ஒரே ஒரு டை தான் நடந்திருக்கு இது வரைக்கும். ரைட், இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்தது, அது என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், அது வந்து யூ மும்பை ஜெயிச்சிச்சு 46-33. அதில் 7 டீம் லைன்னு நம்மளை அடிச்சாங்களா, அதில் அவங்க ஒன்று. ஸோ அது ரொம்ப அதை பற்றி கவலைப்பட வேணாம், ஓரமாக வச்சுருவோம். அதில் குமான் சிங் 11, ஜஃபர் தானிஷ் 10, நரேந்தர் 10, அஜிங்க்யா பவார் 7, சாகர் 5 அந்த மேட்ச்சில். ஜஸ்ட் ஒரு ஃப்ளாஷ்பேக், அதனால சொல்கிறேன் அதை. அண்ட் போன சீசன் என்னாச்சுன்னு பார்ப்போம். போன சீசன் ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சாங்க, ஈவன் ஸ்டீவன். ஆமாம், you Mumba 39-32வும் தமிழ் தலைவர் 34-20ன்னு ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சாங்க. அண்ட் இதுதான் இது வரைக்கும் நடந்தது. இன்னைக்கு நாளான்னைக்கு தான் மேட்ச். இன்னும் நிறைய ஸ்டாட்டிஸ்டிக், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ப்ரீவியூ, ஸ்டார்டிங் 7 என்ன ஏது, அப்பப்போ எங்களா ஏதாவது ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்போம். யூ மும்பா வந்து இப்போ ஒரு டைப் பண்ணிட்டு வராங்க புனேரி பல்தன் கிட்ட 32-32. அவங்களோட கான்ஃபிடென்ஸும் ஹையாக இருக்கும். அதில் முகிலன் சண்முகன் நம்ம பையன் 1 பாயிண்ட்டு, அப்புறம் கோகுல கண்ணன் 6, விஸ்வநாத் 2 எடுத்தார். ரைட், அதெல்லாம் போக போக பார்ப்போம். அண்ட் தமிழ்நாடுக்கு அடுத்த மேட்ச் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பார்த்து கூட 31 ஜனவரி. ரைட், இப்போதைக்கு தான் நீங்கள் நினைக்கிற உங்கள் ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.